நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணி தினந்தோறும் ஒரு ஐம்பது கேள்விகள் தமிழ்ல இருந்து ப்ரீவியஸா கேட்கப்பட்ட கேள்விகளை பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? முன்னாடி முப்பது பார்த்துட்டு இருந்தோம், இப்போ ஐம்பது பார்த்துட்டு வரோம். ஒரு நண்பர் நூறு கேள்விகள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு ஒரு நாளைக்கு. ஓகேங்களா? நூறு கேள்விகள்லாம் தேவையில்லை, ஒரு நாளைக்கு ஐம்பது கேள்விகளே போதுமானதா இருக்கும். ஓகேங்களா? நிறைய நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாலும் ஒரே நாள்ல டம்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணிட்டு விடுறதா இருந்தா நூறு கேள்வியை பார்க்கலாம். நம்ம தினமும் கண்டினியூஸா கன்சிஸ்டண்டா படிக்க போறோம். அதனால ஐம்பது கேள்வி என்பது கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? இதை மட்டுமே நீங்க கரெக்டா பார்த்துட்டு வந்தாலே போதும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாம் கவர் ஆயிடும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். கீழ்கண்டவற்றுள் எது சரி? ஓகேங்களா? விளக்கு. இல்ல, நமக்கு தெரிஞ்ச விளக்கு. ஓகேங்களா? ஏத்துவோம்ல விளக்கு சாமிக்கு, அந்த விளக்கு. ஓகேங்களா? இங்க பாருங்க, இலக்கண பாடத்தை விளக்கி கூறு. ஓகேங்களா? இளமயில்கள் சம்பந்தமே இல்லாம இருக்குங்களா? அப்போ இந்த ஆப்ஷன் இல்லை. ரெண்டாவது பாருங்க, விளக்கை அணைத்து விடு. ஓகேங்களா? கரெக்டா இருக்கு. ஆனா பாருங்க, கற்களால் ஆனது கோபுரம், சம்பந்தமே இல்லாம இருக்கு ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட். அப்போ இது தவறு. அடுத்ததா பாருங்க, நல்ல நூல்களை படி. ஓகேங்களா? ஆறு கால்களை உடையது ஈ, சம்பந்தமே இல்லாம இருக்கு. லாஸ்ட் இது பாருங்க, இலக்கண பாடத்தை விளக்கி கூறு. ஓகேங்களா? இங்க கொடுத்ததும் கரெக்டான ஸ்டேட்மெண்ட், அதே தான் இங்கே கொடுத்திருக்காங்க. ஆனா இங்க ரெண்டாவது இளமயில்கள் கொடுத்திருக்காங்க. இங்க விளக்கை அணைத்து விடு, நம்ம சாமிக்கெல்லாம் ஏத்தி வைக்கிற விளக்கை குறிக்கிறது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் விளக்கி கூறுறது. ஓகேங்களா? ஒரு விஷயத்த நம்ம எக்ஸ்பிளைன் பண்றது, விளக்குறத ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கூறுது. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம ஏத்துற விளக்கு. அப்போ எது சரின்னு பார்த்தோம்னா விளக்கு இருபொருள்ல ஆப்ஷன் டி, இலக்கண பாடத்தை விளக்கி கூறு, விளக்கை அணைத்து விடு. அடுத்த கொஸ்டின் ஆறு. இந்த ஆறு நிறைய முறை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல நீங்க பார்க்கலாம். ஆறு என்பது ஒரு எண். ஓகேங்களா? மூணு பொருள் இருக்கு மொத்தமா இதுக்கு. ஆறு ஒரு எண், அடுத்ததா வழி, அடுத்ததா நதி. ஓகேங்களா? இந்த மூணு பொருளையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஒன்னு ரெண்டு மூணு, மூணு மாத்தி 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 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன வரும்? நதி எண். ஓகேங்களா? அடுத்ததா அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மணிமேகலை நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம். ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி. ஓகேங்களா? அப்போ மணிமேகலை என்பது ஐஞ்சிருங்காப்பியங்களுள் ஒன்று. அப்போ ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, பொருத்தமான இணைப்பு சொல்லுடன் தொடரை அமைக்க. மழை நன்கு பெய்தது. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி கொடுப்பாங்கன்னா இணைப்பு சொல் சொல்லு மட்டும் தனியா கொடுப்பாங்க. ஓகேங்களா? கீழே கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனா இந்த கொஸ்டின்ல பாருங்க, ஸ்டேட்மெண்டாவே கீழே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? பார்க்கலாங்களா? மழை நன்கு பெய்தது ஏனென்றால், ஓகேங்களா, ஏனென்றால் எங்களால் விளையாட முடியவில்லை. பொருளும் முழுமை பெறல, சொற்றொடரும் முழுமை அடையல. மழை மழை நன்கு பெய்தது எனவே, ஓகேங்களா, மழை நன்கு பெய்தது எனவே எங்களால் விளையாட முடியவில்லை. அப்போ ஆப்ஷன் பி தான் சரி. ஓகேங்களா? சொற்றொடரும் முழுமை அடையுது, பொருளும் நமக்கு தெளிவா புரியுது. ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின், பொருத்தமான இணைப்பு சொல்லை கண்டறிக. அறிவை விட முக்கியமானது, மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். டேஷ். இங்க என்ன வரும்னு பாருங்க. டேஷ் அறிவு என்பது, ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவரோடு முடிந்து விடுகிறது. அப்ப ஆன்சர் என்ன வரும்? ஏனெனில். திரும்ப பாருங்க, சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. ஓகேங்களா? அந்த நெல்லையப்பர் கோவில் எங்க உள்ளது, அதே மாதிரி இதுவும் நிறைய முறை கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? வினா சொல்ல வச்சு அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? ஓகேங்களா? ரொம்ப எளிமையா எல்லாருமே கரெக்டா ஆன்சர் போட்டிருப்பீங்க. ஆப்ஷன் டி. ஓகேங்களா? யார். அடுத்ததா சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை? ஓகேங்களா? ஆன்சர் என்ன? ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை? அடுத்ததா சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குகள். இத ஓகேங்களா எப்படி சொல்லலாம்னா ஒலிமரபு அப்படின்னு கேட்கலாம், அல்லது இந்த மாதிரி சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல் இந்த மாடல்லையும் கேட்கலாம். ஒரு கொஸ்டின் எடுத்தா பல விதத்துல கேட்கலாம். சப்போஸ் பொருந்தாத இணையை கண்டறிகளை கூட ஒரே ஒரு சொல்லுக்கு நாலு பொருள் இருந்தா மூணு பொருள் அதே கொடுத்துட்டு நாலாவது பொருள் வேற கொடுக்கலாம். ஓகேங்களா? அதனால என்னென்ன மாடல்ல கொஸ்டின் வருதுன்றத அனலைஸ் பண்ணிக்கோங்க. அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியும் படிங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, சிங்கம். சிங்கம் என்ன பண்ணும்? முழங்கும். ஓகேங்களா? புலி உருமும், யானை பிளிரும். ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அடுத்ததா பொருத்தமான மரபு சொல்லை தேர்ந்தெழுதுக. இதுவும் பாருங்க, ஆடு, ஆட்டு என்ன வரும்? ஆட்டு மந்தை. ஓகேங்களா? ஆட்டு மந்தை. அடுத்ததா இங்க என்ன வரும்? ஆ நிறை. ஓகேங்களா? ஆ நிறை. அடுத்ததா இந்த இடத்துல தான் கன்ஃபியூஸ் ஆகும். பழைய புத்தகத்துல பசு கூட கொடுத்துருக்காங்க, பசு நிறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆ நிறை மட்டும் இல்ல, பசு நிறை என்பதும் கரெக்ட் தான். ஓகேங்களா? இதுதான் வித்தியாசமா இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்ததா சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். புலியின் இளமை பெயர். புலியோட இளமை பெயர் என்ன? ஓகேங்களா? இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், பரல். ஓகேங்களா? அடுத்ததா கீழ் வருவானவற்றுள் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு சொற்களை கண்டுபிடி. பேச்சு வழக்கும் கரெக்டா இருக்கணும், எழுத்து வழக்கும் கரெக்டா இருக்கணும். வருவியா, ஓகேங்களா? இது பேச்சு வழக்கு. வந்ததா, ஓகேங்களா? வருவியா வந்ததா. ஓகேங்களா? அப்போ ரெண்டுமே தவறு. அடுத்ததா வந்தாய் வருவாய். ஆப்ஷன் சி பாருங்க, வந்தியா வந்தாயா. கரெக்டா இருக்குங்களா? பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு ரெண்டுமே கரெக்டா பொருந்தது. வந்தியா என்பது பேச்சு வழக்கு, வந்தாயா என்பது எழுத்து வழக்கு. பாருங்க, வருகிறாய் வருவாய். வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் என்னன்னு சொல்லுவோம்? வாசல், மருவு அப்படின்னு சொல்லுவோம். அல்ல, வாயில் என்பதை என்ன சொல்லுவோம்? நான் எப்படி பார்த்தா வாயில் கூட இல்லை, இது இல்வாய் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? இல்வாய் அப்படின்னு வரணும். அதை நம்ம மருவி என்னன்னு சொல்றோம்னா வாசல் அப்படின்னு சொல்றோம். இல்வாய் வாயிலா மாறி வாயில் வாசலா மாறிடுச்சு. ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின், பத்தியை படித்து வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஓகேங்களா? ரொம்ப எளிமையா அஞ்சு மார்க், அஞ்சு கொஸ்டினுக்கு நம்ம மார்க் வாங்குற டாபிக். இப்பவும் புது சிலபஸ்லயும் இந்த டாபிக் இருக்கு. ஓகேங்களா? முகிலன் பொங்கல் விழா கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, முகிலன் யார் வீட்டுக்கு சென்றான்? தாத்தா வீட்டிற்கு சென்றான். அடுத்ததா தாத்தா வீட்டில் உள்ள காளையின் பெயர் என்ன? அங்கு செவலை என்ற காளை இருந்தது. அந்த காளையோட பேர் என்னன்னா செவலை. அக்காளைக்கு முகிலன் முகிலனுக்கு மிகவும் பிடிக்கும். அதற்கு தீவனம் வைப்பது வழக்கம். வீட்டிற்கு பின்புறம் உள்ள தோட்டத்தில் இருந்து காய்கறிகள் பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான். அவன் தாத்தா பாட்டியோடு மகிழ்வாக பொங்கல் விழாவை கொண்டாடினான். இவ்வளவுதான் அந்த பேராகிராஃப். இதில் இப்போ ஆன்சர் பார்ப்போம். தாத்தா வீட்டில் உள்ள காளையின் பெயர் என்ன? செவலை. முகிலன் எவ்விழாவை கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான்? பொங்கல். முகிலன் தோட்டத்தில் இருந்து எதை பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான்? காய்கறிகள். செவலை என்பது எதை குறிக்கிறது? காளை. இல்ல எளிமையா அஞ்சு கேள்வி. அடுத்ததா சொல் பொருள் பொறுத்துக. குருளைன்னு வரவே உடனே மரபுக்கு போயிடக்கூடாது. ஓகேங்களா? இங்க சொல் பொருள் கேட்டிருக்காங்க. இந்த சொல்லோட பொருள் என்ன? குருளைனா என்ன? சிங்கத்தோட குட்டி பெயர் தான் குருளை. ஓகேங்களா? இளமை பெயர் தான் குருளை. அதனால என்ன வரும்னா குருளை என்பது குட்டி. ரெண்டு. கல் என்ன வரும்? கல்னா என்ன? மலை. அப்போ ஒண்ணு. மல்லல், மல்லல்னா வளம். அடுத்ததா செருனா வயல். அப்ப answer two one four three, option C. ஓகேங்களா? Option C two one four three. அடுத்த கொஸ்டின், திரும்பவும் சொல் பொருள் பொறுத்துக. மட்டு, மட்டுனா அளவு. மட்டுனா பொருள் என்னன்னா அளவு. வையம் உலகம். Three four. பேணி பாதுகாத்தல். டூ. நித்தம் நித்தம் நாள்தோறும். அப்ப answer three four two one, option B. அடுத்த கொஸ்டின், கருணை, அதே சொல் பொருள் பொறுத்துக்க. ஓகேங்களா? கருணை அப்படின்னா என்னன்னா இரக்கம். அடுத்ததா மாரி, மாரினா மழை. ஃபோர் ஒன். பூதளம் உலகம். கும்பி வயிறு. Four one two three. இல்லை இது பெருசா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு எதுவும் இல்லை, ஜஸ்ட் சொற்பொருள் படிச்சீங்கனாலே உங்களால இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ண முடியும். அடுத்தது பாருங்க, பின்வருவனவற்றில் சரியான இணைகளை குறிப்பிடுக. புல், அதோட பன்மை புற்கள், கரெக்டா இருக்கு. சொல், அதோட பன்மை என்ன வரணும்னா சொற்கள்னு வரணும். என்ன வரணும்? சொற்கள். ஆனா இங்க சொல்கள்னு இருக்கு, அப்போ இது தவறு. அடுத்ததா பூக்கு பூக்கள், இது கரெக்டா இருக்கு. மாதம் மாதங்கள்னு வரணும். ஓகேங்களா? மாதங்கள், மாதக்கள்னு இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இதுவும் தப்பு. அப்போ எது கரெக்டுனா ஆ இ. ஓகேங்களா? அப்போ ஆவும் ஈயும் மட்டும்தான் கரெக்டு. எங்க இருக்கு ஆப்ஷன்? ஆப்ஷன் சி ஆ இ மட்டும்தான் சரி.
காரண பெயருக்கு எடுத்துக்காட்டினை தேர்ந்தெடு. நமக்கு இந்த ஆப்ஷனை பார்க்கும்போதே தெரியும், நாற்காலி. ஓகேங்களா? நான்கு கால் இருப்பதால் அதற்கு நாற்காலி என்று பெயர். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? காரண பெயர் இது நாற்காலி. இந்த மண், காற்று, மரம் இதுக்கெல்லாம் எதுக்காக இந்த பேர் வச்சாங்கன்னு நமக்கு தெரியாது. ஓகேங்களா? காரணம் கருதி ஒன்றுக்கு பெயர் வச்சா அது காரண பெயர். இந்த காரண பெயர்ல ரெண்டு இருக்கு, காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். இல்ல ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, காரண பொது பெயர்னு ஒண்ணு இருக்கு. இல்ல காரணத்துல ரெண்டு பெயர் இருக்கு, ஒண்ணு பொது பெயர், இன்னொன்னு சிறப்பு பெயர். இல்ல எக்ஸாம்பிளுக்கு பறவை அப்படின்னு சொல்றோம்னா அந்த இனத்தையே குறிக்கிறது. பறவைனா இருக்கிற எல்லா பறவை, காகம், சிட்டுக்குருவி, ஓகேங்களா, இந்த மாதிரி இருக்கிற எல்லா பறவையும், ஓகேங்களா, எல்லாத்தையும் குறிக்கிறது. சிறப்பு காரண பெயர், காரணத்திலே சிறப்பு பெயர் என்னன்னா எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஓகேங்களா காகம் அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்க. காகம், காகம் என்பது ஒரு பறவை, ஓகேங்களா? அந்த பறவையில ஒரு இனம் தான் காகம். அதே மாதிரி மரங்கொத்தி பறவை, ஓகேங்களா, மரங்கொத்தி பறவை, ஓகேங்களா, மரங்கொத்தி பறவை, அது மரத்தை கொத்துது, அதனால அதுக்கு மரங்கொத்தி பறவை. அந்த காரண பெயர்ல இது சிறப்பு பெயர். பறவைன்னு நம்ம பொதுவா சொல்லிட்டோம்னா அது காரணத்துக்கான பறக்குது, அதனால அது பறவை. ஓகேங்களா? இதுவும் நார்மலா பறவைன்னு வச்சிடல, பறக்குது, அதனால அது காரண பொது பெயர். அதுவே மரங்கொத்தி பறவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்பெசிஃபிக்கா மரத்தை கொத்துற பறவை, ஓகேங்களா, ஒரு பறவை இனம் தான். அந்த பறவை இனத்துல அது ஒரு மரங்கொத்தி பறவை. பறவை என்பது காரண பொது பெயர். அதுல ஸ்பெசிஃபிக்கா அது மரங்கொத்தி பறவைன்னு ஒரு பறவையை நம்ம மீன் பண்ணி சொல்றதால அது காரண சிறப்பு பெயர். ஓகேங்களா? டிஃபரன்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததா ஹீரோ ஸ்டோன். ஹீரோ ஸ்டோன்னா என்ன? நடுக்கல். ஓகேங்களா? இதுவும் நிறைய முறை கேட்டிருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க. மீடியா, மீடியா என்றால் ஊடகம். கலை சொல்ல என்ன? ஊடகம். ஓகேங்களா? இதழியெல்லாம் போயிடக்கூடாது. ஓகேங்களா? இதழியல், பருவ இதழ், பருவ போக மாட்டீங்க, மேக்சிமம் இதழியலுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? கன்ஃபியூஸ் ஆகி இதழியல் கூட சேர்ந்து பட்டுருவீங்க. ஆனா ஆன்சர் என்ன? ஊடகம். வழுவு சொல்லற்ற தொடர் எது? ஓகேங்களா? இதுல நிறைய பேரு தப்பு பண்ற ஒரு கொஸ்டின் இது. ஓகேங்களா? ஊசியில் நூலை கோத்தான். நம்ம எல்லாம் என்ன நினைப்போம்? கோத்தான் இதுதான் கரெக்ட்னு நினைப்போம். ஆனா இது தவறு. ஆன்சர் என்ன? ஊசியில் நூலை கோத்தான் என்பதே வழுவு சொல்லற்ற தொடர். இது வழுவான சொல். ஓகேங்களா? இது பிழையுள்ள தொடர். பிழையற்ற தொடர் எதுனா ஊசியில் நூலை கோத்தான். ஓகேங்களா? புத்தகத்துல இருக்கு இந்த டேட்டா. ஓகேங்களா? புத்தகத்துல இருக்கிற டேட்டா பாருங்க. வழுவற்ற தொடர் எது? அதை செய்தது நான் அன்று. அன்று வருமா? வராது. அல்லவும் வராது. என்ன வரும்? அதை செய்தது நான் வந்துடுச்சு. அப்ப இங்க என்னதான் வரணும்? இன்னுதான் வரணும். அப்போ நான் அல்லேன். ஓகேங்களா? அதை செய்தது நான் அல்லேன்.
அடுத்ததா பொருந்தும் இணையை காண்க. பொருந்துற இணை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பொருந்துற இணை என்ன? கரி. ஓகேங்களா? பரினா தான் குதிரை, கரினா குதிரை அல்ல. இல்ல அறுவர் காலன் இதுவும் அல்ல, மரளி புதர் இதுவும் அல்ல. அப்ப ஆன்சர் என்ன? பிலம். பிலம்னா என்ன? மலைக்குகை. கலிங்கத்து பரணியில வர ஓகேங்களா டேட்டா இதெல்லாம் அறுவர் மரளி பிலம் இது எல்லாமே கலிங்கத்து பரணி பாடல்ல வரும். ஓகேங்களா? பிலம் என்பது மலைக்குகையை குறிக்கும். பொருந்தாத சொல்லை கண்டறிக. இந்த நாலு ஆப்ஷனையும் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்னா இடைச்சொல் ஞாபகம் வரணும். ஓகேங்களா? நார்மலா சொற்களை என்னன்னு பிரிப்போம்? பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், அடுத்ததா உரிச்சொல். நான்கு பிரிப்போங்களா? பெயர் சொல், வினைச்சொல். பெயரை குறித்தா பெயர் சொல், வினைனா வினைச்சொல். இந்த பெயரும் வினையும் சார்ந்து வர சொற்கள் இடை சொற்கள். இந்த இடை சொற்கள் தனித்து இயங்காது. இந்த இணை சொற்கள் எப்படி எப்படிலாம் வரும் பாருங்க. உம் வரும், மற்று வரும், ஐ வரும். ஓகேங்களா? தனியா வராது. ஓகேங்களா? பெயர் சொல் கூடவோ வினை சொல் கூடவோ சேர்ந்து வரும். எக்ஸாம்பிளுக்கு உம்முனா தாயும் தந்தையும், தாயும் தந்தையும் புத்தகத்துல இருக்கு இதெல்லாம். ஓகேங்களா? தாயும் தந்தையும். மற்று, ஓகேங்களா, மற்றொரு, மற்றொருவர். ஓகேங்களா? மற்றொருவர் கூட எழுதலாம். ஓகேங்களா? அடுத்தது ஐ, திருக்குறளை கற்றேன். ஓகேங்களா? திருக்குறளை வருதுங்களா லாஸ்ட்ல ஐ, திருக்குறளை கற்றேன். இப்போ ஏதோ ஒண்ணுத்த சார்ந்து, ஓகேங்களா, இடையில வர சொல் இடை சொற்கள், பெயரையும் வினையும் சார்ந்து வர சொற்கள் இடை சொற்கள். இந்த இந்த இடை சொற்கள் தனித்து இயங்காது. என்னென்னலாம் இருக்கு பாருங்க இடை சொல்ல, உம் மற்று ஐ. அந்த உம் மற்று ஐ மூணும் கொடுத்திருக்காங்க. மா என்பது இடை சொல் அல்ல. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, பொருந்தாத சொல் தான் கேட்டிருக்காங்க. அப்ப ஆன்சர் டி மா என்பதே சரியான விடை. அடுத்ததா பாட்டிருக்கும் என்ன வரும்? ரொம்ப எளிமை, பாட்டிருக்கும். ஆப்ஷன் ஏவே கரெக்ட். பாட்டி இருக்கும், சாரி பாட்டிருக்கும், பாட்டி இருக்கும். இட்டு கூட்டல் டூ கெட்டுரும், இட்டு கூட்டல் இ டீயா மாறிடும். ஓகேங்களா? தன்னோட்டு இரட்டிக்கும் பாட்டிருக்கும். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏவே கரெக்டு தான். பாட்டு கூட்டல் இருக்கும், பாட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்ததா குடந்தை என்ன வரும்? கும்பகோணத்தோட மறு பெயர் தான் என்ன? குடந்தை. ஓகேங்களா? அடுத்ததா தவறான ஊர் பெயரின் மறுவை எழுதுக. ஓகேங்களா? உதகமண்டலம் உதகை கரெக்டா இருக்கு. புதுச்சேரிக்கு புதுவை வரணும். ஓகேங்களா? புதுகைனா புதுக்கோட்டை. ஓகேங்களா? அப்போ தவறான ஊர் பெயர் கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்ட். புதுச்சேரினா புதுகை அல்ல புதுவை. மன்னார்குடி மண்ணை கரெக்ட், திருநெல்வேலி நெல்லை கரெக்ட். அப்ப ஆன்சர் என்ன? Option B. அடுத்ததா சரியான ஊர் பெயரின் மறு. இதுக்கு முன்னாடி தவறான இணை கேட்டிருந்தாங்க, இப்போ சரியான இணை. புதுவை என்ன வரணும்? புதுச்சேரி வரணும். ஒண்ணும் இல்லை, இது இங்க வரணும். புதுச்சேரி புதுகைக்கு புதுக்கோட்டை வரணும். ஓகேங்களா? புதுவை புதுகை. ஓகேங்களா? அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா நாகை, நாகை நாகப்பட்டினம் கரெக்டா இருக்கு. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்ட், சி தான் கரெக்ட். ஓகேங்களா? நாகை நாகப்பட்டினம். ஓகேங்களா? மயிலாடுதுறை மயிலை, இதுவும் தவறு. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? Option C Nagai Nagapattinam.
அடுத்தது கான்வர்கேஷன். ஓகேங்களா? கான்வர்சேஷன், கான்வர்சேஷன் ஆன்சர் எல்லாருக்கும் தெரியும், உரையாடல். ஓகேங்களா? கலந்துரையாடல் போட்டுறக்கூடாது, உரையாடல். ஓகேங்களா? பிலாசபர், பிலாசபர் யாருன்னா மெய்யியலாளர், மெய்யியலாளர். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸாம்ல இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததான் நிலவும் வானும் போல. ஓகேங்களா? இவ்வுவமை கூறும் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா ஒற்றுமையா இருக்கிறது. நிலவும் வானும் எப்பவுமே ஒற்றுமையா இருக்கிறது போலன்றதுதான் பொருள் படுது. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? ஒற்றுமை. அடுத்ததா எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல். ஓகேங்களா? இந்த பட்டது இல்ல படு பட்டது இப்படிலாம் வந்தாலே என்னன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், செயற்பாட்டு வினை. இல்ல ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பட்டதுன்னு வந்தாலே நீங்க செயற்பாட்டு வினைக்கு போயிடலாம். ஆன்சர் என்ன? செயற்பாட்டு வினை. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. மாணவன் மனம் திருந்தினான், திருத்தினான். ஓகேங்களா? திருந்தினான் வரணும், திருத்தினான் இருக்கு. அப்ப இதுல மாணவன் மனம் திருந்தினான். ஓகேங்களா? நிறைய பேர் கன்ஃபியூஷன் எங்க வரும்னா இந்த தன்வினைக்கும் செய்வினைக்கும் வரும். இல்ல பிறவினை கூட என்ன வரும்னா விபி செய்வை பண்ணு இதெல்லாம் வச்சு இந்த இடைநிலைகள்லாம் வச்சு நம்ம போட்டுருவோம். ஆனா இந்த தன்வினைக்கும் செய்வினைக்கும் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் வரும். ரெண்டுமே ஒரே மாதிரியே இருக்கும். ஆனா எங்க இந்த ரெண்டுமே மாறுபடும் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தன்வினை என்பது ஒருத்தர், ஓகேங்களா, நான் செய்யற வினை, ஓகேங்களா, நான் ஒரு வேலை செய்யறேன்னா அதோட பயன் எனக்கு மட்டும் கிடைத்தால், ஓகேங்களா, அந்த பயன் அந்த எழுவாய்க்கே கிடைச்சா, ஓகேங்களா, அந்த எழுவாய்க்கே கிடைத்தால் அது தன்வினை. அதுவே அதுவே அந்த பயன் பலருக்கு பயன்பட்டால் அது செய்வினை. ஓகேங்களா? பலருக்கு அந்த இப்ப நான் ஒரு வேலை செய்யறேன்னா அதோட பயன் நிறைய பேருக்கு கிடைச்சா அது செய்வினை. ஓகேங்களா? பலருக்கு பலன் கிடைத்தல். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் தன்வினைக்கும் செய்வினைக்கும் தான் கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. இல்ல தன்வினைனா தன்வினை செய்வினை ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். அதோட ஓகேங்களா எதால மாறுபடும்னா பயனால மாறுபடும். நான் செய்யற வேலை எனக்கே பலன் அளிச்சா. இப்ப பாருங்க, மாணவன் மனம் திருந்தினான், மாணவன் அவனே மனம் திருந்தினான். ஓகேங்களா? அதோட பயன் அவனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஓகேங்களா? மன திரு மனம் திருந்தினா அவனுக்கு மட்டும்தான். அதால அவன் என்ன பண்ணுவான்னா மனம் திருந்தி அவன் நல்ல வேலைகளை செய்வான். ஓகேங்களா? அதுவே செய்வினையா இருந்தால் ஓகேங்களா அதோட பயன் ஓகேங்களா ஆஹ் எப்படி சொல்லலாம்னா மாணவர்கள் வகுப்பறையை தூய்மை செய்தனர். ஓகேங்களா? அந்த மாணவர்கள் வகுப்பறையை அல்லது பள்ளியை தூய்மை செய்ததால அங்க இருக்கிற எல்லாருக்கும் அதோட பயன் இருக்கும். இது வந்து பிறவினையில வரும். ஓகேங்களா? அதோட பயன் ஒருவருக்கு மட்டும் கிடைத்தால் அது தன்வினை, அதோட பயன் பலருக்கு கிடைத்தால் அது செய்வினை. இந்த ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததா ஒயிலாட்டத்தில் தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி போல தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஒயிலாட்டத்தில் எந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது? வராது. ஒயிலாட்டத்தில் ரெண்டாவது பாருங்க, எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது? ஒரே ஒரு கருவி கொடுத்திருந்தா நம்ம எந்த இசைக்கருவின்னு கேட்கலாம். நிறைய கருவிகள் கொடுத்திருக்கிறதால ஒயிலாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது? அப்போ ஆப்ஷன் பி கரெக்ட்.
விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பாரதியார் மகாகவி என அழைக்கப்படுகிறார். ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பாருங்க, இயற்பெயர் அது மகாகவி பாரதியார், மகாகவியார் சம்பந்தமே இல்லாம இருக்கு. பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? அடுத்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப ஈஸி. பெருஞ்சித்திரனார் பாவலேறு பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். இதுக்கு என்ன வரும்? பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பாரதியாருக்கு என்ன பண்ணமோ அதே தான் இவருக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டே கரெக்டா இருக்கு, ஃபர்ஸ்ட் சொற்றொடரே கரெக்டா இருக்கு பாருங்களேன். மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். அடுத்ததெல்லாம் பாருங்க, மணிப்பல்லவ தீவிற்கு சென்றால் மணிமேகலை, மணிமேகலை சென்றால் மணிப்பல்லவ தீவிற்கு, பல்ல பள்ளத்தீவிற்கு மணிமேகலை சென்றாள். அப்ப ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏவே கரெக்டு தான். அடுத்து பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. பெரும்பாலும் வழக்கத்துல இருக்கிற ஒரு பழமொழின்னு கூட இது சொல்லலாம். ஓகேங்களா? விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். ஓகேங்களா? நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்கும் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். அடுத்த கேள்வி ஓகேங்களா, இதுல கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். இதுல ஆக்குவோம் இல்லாமையை கல்லாமை. ஓகேங்களா? இதுல எங்க கன்ஃபியூஸ் ஆகும்னா கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். ஓகேங்களா? அதுதான் இல்லாமையை ஆக்குவோம் கல்லாமையை. ஓகேங்களா? இதுலதான் நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? இதுல சரியான ஆன்சர் எதுனா ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். ஓகேங்களா? கன்ஃபியூஸ் ஆகி ஆப்ஷன் சி போயிடக்கூடாது. ஓகேங்களா? இதுவும் ஓரளவுக்கு கரெக்டா இருக்கிற மாதிரி தான் தோணும் ஆப்ஷன் சியும். ஓகேங்களா? ஆனா சரியான ஆன்சர் எதுனா ஆப்ஷன் பி தான். இல்லாமை ஆக்குவோம் கல்லாமையை அப்படின்னு போடக்கூடாது, கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். ஓகேங்களா? அதுதான் சரியான விடை. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கன்ஃபியூஸ் ஆகி நிறைய நேரத்துல என்ன பண்ணுவோம், பிக்கு பதில் சியை மார்க் பண்ணிடுவோம். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நிதானமா ஆன்சர் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின், வா என்ற வேர் சொல்லோட வினையாளனின் பெயர். வானாலே என்ன வரணும்? மேக்சிமம் வினையாளன் பெயர்னா வந்தவர். ஓகேங்களா? இருல மேக்சிமம் முடியும். அதை வச்சு நம்ம எளிமையா கண்டுபிடிக்கலாம். வினையாளனின் பெயர் வந்தவர். அழை என்ற வேர் சொல்லோட தொழிற்பெயர். தொழிற்பெயர்லாம் என்னென்ன வரும்? கல்லல்லம். ஓகேங்களா? நம்ம already previous year question P Y Q சீரீஸ்ல பார்த்துருப்போம். ஓகேங்களா? அப்போ பார்த்தோம்னா அழை, அழைத்தல், இல்ல அழைத்தல். அப்போ தொழிற்பெயர் என்ன? தல். அடுத்ததா வேர்ச்சொல்லை வினையச்சமாக மாற்றுக. ஓகேங்களா? வினையச்சம், வினையச்சத்தோட விகுதி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பெயரச்சத்தோட விகுதி பார்த்துருவோம். பெயரச்சத்தோட விகுதி, இல்ல பெயரச்சத்தோட விகுதி எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா ஆலையும் உம்முலையும் முடியும். அது வினையச்சனா இ உ. ஓகேங்களா? இ உ. இதுல பாருங்க, பெற்று ஊல முடியுதுங்களா? அப்போ இதுதான் வினையச்சத்தொடர். ஓகேங்களா? பெறுதல், இதெல்லாம் தொழில் பெயர்ல வந்துடும். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? வினையச்சம். இதுவே நம்மள பெயரச்சமா மாத்த சொல்றாங்கன்னு வச்சுப்போம். பெரு, இதை வந்து நம்மள பெயரச்சமா இப்ப மாத்த சொல்லியிருக்காங்க வினையச்ச பதிலா. அப்ப என்ன மாற்றம்னா பெற்ற.
ஆள முடியுதுங்களா? பெற்ற ஆ என்பது பெயரெச்சத்துக்கு போயிடும். ஓகேங்களா? ஓகேங்களா? இப்படிதான் நம்ம பெயரெச்சம் வினையெச்சத்தை கண்டுபிடிக்கணும். இந்த ஆ உம்ல முடிஞ்சா அது பெயரெச்சம், ஈல ஊல முடிஞ்சா அது வினையெச்சம். இதை மட்டும் நீங்க மறக்கவே கூடாது. அடுத்ததா வருக வேர்ச்சொல்லை தருக. வருக வேர்ச்சொல்லை தருக. ஆன்சர் என்ன வரும்? வா. ஓகேங்களா? வேர்ச்சொல் எப்பவுமே கட்டளையில இருக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஒலி, ஒலினா என்ன? சவுண்டு. ஓகேங்களா? நமக்கு தெரிஞ்சது ஒலினா சவுண்டு. அடுத்ததா ஒலி வெளிச்சம். அப்போ ஆப்ஷன் பிஏ கரெக்டா இருக்கு. ஓகேங்களா? ஒலி வெளிச்சம் கரெக்ட். ஒளி, ஒளினா நீங்கன்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? என்ன வரும்னா இந்த ஒளிக்கு நீங்க கூட வரும். ஓகேங்களா? ஒழிக்கிறது அந்த ஒளி கூட வரும். கழி சுத்தம். ஓகேங்களா? கழி சுத் சத்தம், சாரி கழினா சத்தம்னு இருக்கு. ஓகேங்களா? இதுவும் இல்லை. கழினா இந்த சத்தம்னா எதுக்கு வரணும்? ஒலிக்கு வரலாம். ஓகேங்களா? கழிக்கு நிறைய பொருள் இருக்கு. ஓகேங்களா? உப்பங்கழி சொல்லுவோம், அந்த கழி கூட வரும். உப்பளம்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி ஒளி வெளிச்சம். அடுத்ததா சரியான இணையை தேர்ந்தெடு. நேர்விடை ஆடுவேன். எஸ், கரெக்டா இருக்கு. நேர்விடை ஒரு ஏதோ ஒரு கேள்வி கேட்கிற ஆடுவேனா ஆடுவேன் அப்படின்னு சொல்றது நேரடியா சொன்னா அது நேர்விடை. இந்த கொஸ்டின் கொஞ்சம் நம்ம புரிஞ்சு படிச்சா மட்டும்தான் நமக்கு இதெல்லாம் இந்த விடை பத்தினா மொத்தமும் தெரிஞ்சாதான் இந்த கேள்விக்கு நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஒரு ஒருத்தர் ஆடுறேன்னு கேட்டா நான் ஆடுறேன் ஆடுவேன் அப்படின்னு சொன்னா அது நேர்விடை. உற்றது உரைத்தல் விடை. ஓகேங்களா? எனக்கு ஒரு நான் போய் விளையாடினா விளையாடினதால எனக்கு அடிபட்டுருச்சு. ஓகேங்களா? அப்போ உற்றதை நான் உரைக்கிறேன், அதுதான் உற்றது உரைத்தல் விடை. ஓகேங்களா? விளையாடலையா அப்படின்னு கேட்டா விளையாட எனக்கு காலில் அடிபட்டுருச்சு அப்படின்னு நான் விடை சொன்னேன்னா அது உற்றது உரைத்தல் விடை. ஓகேங்களா? ஆனா இங்க பாருங்க, கால் வலிக்கும், வலிக்கல, இப்ப வரைக்கும் வலிக்கல. ஓகேங்களா? ஆனா கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. ஏவல் விடை. ஓகேங்களா? ஒரு விஷயத்த ஏவுறது நம்ம. ஓகேங்களா? ஒரு வேலையை செய்ய சொன்னா நான் செய்ய மாட்டேன், நீயே செய். ஓகேங்களா? ஆஹ் நீயே செய் அப்படின்னு சொல்றது ஏவல் விடை. அப்போ option first correct, third correct. அடுத்ததான் சுட்டு விடை. சுட்டு விடைனா என்னன்னு பார்த்தோம்னா, நாம தெரியாம ஒரு வழி கேட்கிறோம்னா எங்க இருக்கு இந்த ரோடு எங்க இருக்குன்னா வலப்பக்கம் செல்லுங்கள் இடப்பக்கம் செல்லுங்கள் அப்படின்னு ஒரு விஷயத்த சுட்டி காட்டினாலே அது சுட்டு விடை. தலை வலிக்கிறது என்பது சுட்டு விடை அல்ல. அப்ப ஆன்சர் என்ன? ஒன்னு மூணு மட்டும்தான் சரி. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்ததா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. கம்ப்யூட்டர். எல்லாருக்கும் ஆன்சர் தெரியக்கூடிய ஒரு கேள்வி, கணினி. அடுத்த கொஸ்டின், வாலண்டியர் தன்னார்வலர், சோசியல் ரிஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி, என்டர்பிரனர் தொழில் முனைவோர், ஃபாரினர் வெளிநாட்டவர். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு இதுல ஐம்பத்தி ஒரு கேள்விகள் இருக்கும். இந்த ஐம்பத்தி ஒண்ணுக்கு உங்களால ஐம்பத்தி ஒண்ணுமே வாங்கியிருக்க முடியும். அப்படியே ஏதாச்சும் ஒரு கொஸ்டின்ல ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மினிமம் ஐம்பது கேள்விக்கு உங்களால எளிமையா ஆன்சர் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின் பேப்பர் தான் இது. ஓகேங்களா? இந்த அளவுக்கு ஈஸியா வருமான்னு தெரியல குரூப் ஃபோர்ல, பட் இதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது அவசியம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல சந்திப்போம். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.